ஓம் சாந்தி. இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாருமே ஆசைப்படுறது இந்த மாதிரி ஒரு லக்ஸரியஸான லைஃபு. ஸோ என்னன்னா வந்து ஒரு நல்ல ஹஸ்பண்ட், நல்ல ஒய்ஃப், நல்ல லவ் அண்ட் கேரிங்கான பார்ட்னர், ரெண்டாவது நிறைய காசு, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, பெஸ்டி அண்டு வேறு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ரொம்ப லக்ஸரியஸான பிளேஸ்க்கு போகணும், உலகம் ஃபுல்லாக சுற்றணும், ஃப்ளைட்டில் போகணும், பென்ஸ் காரு, இதை நான் சொல்கிறது எல்லாமே ஒரு பர்சன் கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு போர் அடிச்சிடும். இது ரொம்ப இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஆத்ம பலம் வேணும், ஓகேங்களா? இப்போ எல்லாமே இருக்கு கலியுகம் இறுதியில ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கு. பட் வந்து நான் என்ன சொல்றேன்னா, குவாலிட்டி கிடையாது, குவான்டிட்டி அதிகமா இருக்கு அனுபவிக்கிறதுக்கு இந்த உலகத்துல. ஆனா செம்ம காமெடி என்னன்னா எல்லாமே சக்கைகள் தான், அதுல ஒரு அட்ராக்டிவும் கிடையாது, அதுல ஒண்ணுமே இல்லை. சத்தியுகத்துல இடமும் கம்மி, மனிதர்களும் கம்மி. ஆனா அதுல ஒரு அட்ராக்டிவ் இருந்துச்சு, ஒரு குவாலிட்டி இருந்துச்சு, சரியா? சரி, நம்ம எப்படி வந்து டிஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா, தகரம், பித்தளை இதெல்லாம் வந்து ரோட்டோரத்துல அங்கங்க இருக்கும். எழுதி கோடி கணக்குல கடை வச்சிருப்பாங்க இந்த உலகம் ஃபுல்லா சேர்த்துனா. இந்த டைமண்ட் அப்படி கிடையாது, பிளாட்டினம் அப்படி கிடையாது. It's very rare. ரொம்ப கம்மியான பிளேஸ்ல ரொம்ப கம்மியான பர்சன்ஸ் தான் வாங்குவாங்க. அந்த ரேரான டைமண்ட் தான் நம்ம அனுபவிக்கக்கூடிய சுகம். அந்த ரேரான டைமண்ட் தான் துவாபரயுகம் வரைக்கும் நம்ம அனுபவிக்கக்கூடிய, ஏன் கலியுகம் கால்வாசி வரைக்குமே இந்த உலகம் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் துக்கமே ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளோ சந்தோஷத்தையும் அனுபவிச்ச நம்ம தான் இன்னைக்கு எதுவுமே வேண்டான்னு பாபா சொல்ல மனசளவுல. ஏன் அப்படின்னா நம்ம ஆத்மா வந்து இதுல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்துக்கு வந்து பாபாவோட சேவையிலையும் பாபாவோட யோகத்திலையும் நிலைச்சிருக்கணும். பட் ரெண்டாவது கொஸ்டின் கேட்பாங்க பாருங்க, அது எனக்குமே வந்திருக்கு. அப்ப பிகேஸ்லாம் சில பேர் ரொம்ப ரிச்சா இருக்காங்களே, ஃபிளைட்ல போறாங்க, கார்ல போறாங்க. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அவங்க செஞ்ச புண்ணிய கர்ம கணக்கு சேவை பண்ணி பண்ணி அவங்களுக்கு பாபா கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட். அந்த கிஃப்ட்டை வந்து ஸ்வீகாரம் பண்ணிட்டாங்கன்னா அவங்களால 108 வர முடியாது. அந்த கிஃப்ட்டை ஸ்வீகாரம் பண்ணாம அது பாபாவுடையதுங்கிற அந்த உணர்வுல இருந்து அவங்க ஸ்வீகாரம் பண்ணாங்கன்னா அவங்க 108 வரலாம். இப்ப லாஜிக் என்னன்னா, அவங்க கோடீஸ்வரங்களா, பணக்காரங்களா, பிகேஸ்ல சரண்டரா, நான் சரண்டரா, பணம் இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் கிடையாது. நீ என்ன இருந்தாலும் இது என்னுடையது இல்லை அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தோட ஆத்துமா தூய்மையா பாபாவோட நினைவுல பாபாவோட ஸ்ரீமத்துல எல்லாமே கிடைச்சும் எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு ஒரு சிவன் தான் அப்படிங்கிற அந்த உணர்வுல இருந்து டிசிப்ளினான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு எல்லா செல்வத்தையும் யூஸ் பண்ணக்கூடிய பணக்கார பிகேவும் 108 வரலாம். ஒண்ணுமே அவ்வளவா இல்லாத பிகே என்னுடையதுங்கிற பற்றை பிடிச்சி யோகா பண்ணா முரளி படிக்காம கடைசி வரைக்கும் கூடிய பிரஜையும் இங்கதான் இருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்றேன், கான்செப்ட் வந்து ஒருத்தவங்க அழகா இருக்காங்க, பணம் இருக்கு, இப்படி சேவை பண்றாங்க அப்படிங்கிற கான்செப்ட்குள்ள நான் போல. எது இருந்தாலும் என்னுடையது அப்படிங்கிறது எதுவுமே இல்லாத ஒரு உணர்வுல இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுல முதல்ல மனப்பக்குவம் வேணும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சுகம் எதுவுமே கிடையாது, எனக்கு பாபா தான், பாபா வீடு தான், பாபா சேவை தான், பாபா குழந்தை தான் அப்படிங்கிற அந்த உணர்வுல இருந்தால் மட்டுமே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா சுகத்தையும் தியாகம் பண்ணாதான் முதல்ல அந்த குழந்தைக்கு ஆத்மாங்கிற அந்த உணர்வே வரும். அந்த ஆத்மாங்கிற அந்த உணர்வு வந்தாதான் பாபாவோட நினைவு வரும். இந்த குழந்தை அதீந்திரிய சுகத்தையும் ஆன்மீக போதையும் அனுபவம் செஞ்சிச்சுன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சுகம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது ரியலா அது ப்ரூஃப் ஆகும். அப்படி ரியலா ப்ரூஃப் ஆனாதான் முதல்ல சேவையே அதிகமா செய்ய முடியும். நான் சொல்றது மனசா சேவை. இப்ப அந்த குழந்தைக்கு வந்து ஈஸியா எல்லா பிராப்தியும் அனுபவம் ஆகும். கலியுகம் இறுதியில பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எல்லா டைமும் கிடையாது, அதையும் நோட் பண்ணுங்க. கலியுகம் இறுதியில பாபா வந்ததுக்கப்புறம் இந்த உலகத்துல சுவை கிடையாது. மேலும் வந்து நம்ம 90s கிட்ட பார்த்திருக்கோம், அப்ப இருக்கக்கூடிய சுகமும் இப்பக்கும் இரவு பகலுக்கான வித்தியாசம். அப்ப இதுக்கு முன்னாடி உலகம் எப்படி இருந்திருக்கும்? ஸோ இந்த டைம்ல பணம், காசு, அழகு, பெயர், புகழ் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து லக்கி கிடையவே கிடையாது. இந்த கலியுகம் இறுதியில கடவுளோட நினைவு, அவரோட டிசிப்ளினான லைஃப், ஸ்ரீமத்து, பாபாவோட அந்த சக்திகளோட அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ், அல்மைட் அத்தாரிட்டியோட சைல்டு நான் தான் மாஸ்டர் சர்வசக்திவான். எனக்கு அந்த பவரை யூஸ் பண்ண கீ எனக்கு தெரிஞ்சிடுச்சு. I'm the one universal செல்லமான ஒரு குழந்தை, இயற்கையோட தேவதை நான் தான். இந்த சக்திகளை யூஸ் பண்ணக்கூடிய சாமி என்கிட்ட பாபா கொடுத்திருக்காரு. அவர் என்னோட அப்பா, உலகத்தின் நாயகன் என்னோட அப்பா. King of the world is my dad. Okay, இயற்கையோட ஃப்ரெண்ட். இப்படிங்கிற அந்த பவரோட போதையில இருக்கவங்க தான், அவங்க தான் கிங் இப்போ இருக்கிற உலகத்துல. சரிங்களா? இந்த ஒரு டைம் தான் பாபா வராரு. மீதி டைம்ல நம்ம உலகியல் விஷயங்களே மூழ்கி இருக்கலாம். பாபா கேட்க மாட்டாரு, ஈவன் அது பக்தியா இருந்தாலும் சரி, உலகியல் விஷயம் தான் பக்தி கூட. இந்த டைம்ல புத்திசாலி வந்து எதை யூஸ் பண்ணணும், எதை ஸ்வீகாரம் பண்ணணுங்கிற புத்தி இருக்கிறவங்க 108. ஸோ you go first, உங்களுக்கு பின்னாடி எல்லாமே வரும்னு பாபா சொல்லியிருக்காரு. நீ முதல்ல போ குழந்தை, உனக்கு பின்னாடி எல்லாமே வரும். அது என்ன அர்த்தம்? நீ எல்லாமே உனக்கு கிடைக்கும், ஆனா அதை ஸ்வீகாரம் பண்ணாம என்னோடது நீ எதுவுமே இல்லைன்னா அதிகமாகும். இல்ல எனக்கு எல்லாமே கிடைச்சிருச்சுங்கிற அந்த சுவையை நீ அனுபவிச்சிட்டீங்கன்னா குறைஞ்சிரும். கான்செப்ட் என்னன்னா அது பக்குவமா அதை யூஸ் பண்ண தெரியணும். அதுதான் விஷயம். என்னுடைய இது எதுவுமே இல்லைங்கிற அந்த கான்செப்டுக்குள்ள போறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆத்மாவோட புத்தி கிளீன் ஆகணும். இந்த உலகியல் விஷயங்கள் எதுவுமே இல்லைன்னா அப்பதான் it will work. Intellect work ஆகணும். புத்தி கிளீனா இருக்கணும்னா யோகா முரளி கேட்டுக்கிட்டே இருக்கணும், சேவை பிஸியா இருக்கணும், லௌகீகத்தும் அலௌகித்தும் பேலன்ஸ் பண்ணணும். சரிங்களா? ஓம் சாந்தி.